Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை மாதம் நாளையிலேருந்து பிறக்க போகுதுங்க. நம்ம திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்குகளெல்லாம் நம்ம தீபம் ஏற்றி வைப்போம். இப்போ தீபாவளிக்கு நம்ம விளக்கேற்றி வச்சுருப்போம். ஸோ அந்த அகல் விளக்குகள்லாம் கொஞ்சம் பிசுப்பாக எண்ணெய் பிசுப்போடவே இருக்கும். ஸோ இந்த விளக்குகள்லாம் எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது, உட்காந்து கை வலிக்க நம்ம தேய்க்காமல் ரொம்ப சுலபமான முறையில் எப்படி அது பளிச்சுன்னு பிசுப்பே இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. நிறைய டிப்ஸும் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு உடனுக்குடன் உங்கள் கைக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், அகல் விளக்கு எவ்வளவு அந்த எண்ணெய் பிசுக்கோட கறி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நான் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர பூஜையப்போ இந்த அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தேன். அந்த அகல் விளக்கை தான் நான் இப்போது க்ளீன் பண்ண போகிறேங்க. எப்படி இருக்குது பாருங்கள், இவ்வளோ பிசுப்பாக அந்த கறி பிடிச்சி ஒரு ஒரு அகலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இதை என்ன செய்யலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போங்க. முதல் நாள் ராத்திரியே நைட்டே நீங்கள் என்ன பண்ணால், இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து தண்ணி ஃபுல்லாக விட்டு நீங்கள் ஸ்டவ்வில் வச்சிடணும். நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுருங்க. ஒரு கொதி கொதிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொதிக்கட்டும். கொதித்தோடனே அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, சோப் பவுடர், உங்கள்கிட்ட எந்த சோப் பவுடர் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சோப் பவுடர் நல்லா 2 டீஸ்பூன் நிறைய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு எலுமிச்சை பழம் நல்லா கட் பண்ணிவிட்டு பிழிஞ்சு விட்டுடுங்க. உங்கள்கிட்ட எலுமிச்சை பழம் இல்லைன்னா வினிகர் இருந்தால் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இல்லை வினிகர் இல்லை எலுமிச்சை பழம் இருக்குன்னா அதை கூட நீங்கள் கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுறணும். அந்த தோலை கூட நான் அதிலே போட்டுட்டேங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோல் நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, அதுவும் அதிலே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட இந்த அகல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிசு பிசு பிசுன்னு ஏற்கனவே பிசு பிசுப்பான அகல் எல்லாமே நான் போட்டுட்டேன். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ மீதி உள்ள அகலையும் நான் அதிலேயே நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு காட்டணும்னு இந்த ஒரு 4 அகல் மட்டும் நான் வெளியே வச்சுருந்தேன் பாருங்கள். எல்லா அகலும் இதே மாதிரி கொதிக்கிற தண்ணியில் தான் நான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? நல்லா கொதித்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதித்த தண்ணியில் தான் நம்ம போடணும். அப்போ தான் அந்த பிசுப்பு எல்லாம் அந்த தண்ணியில் அப்படியே மிதங்கி வரும். நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக அதை ஊறணும். நீங்கள் கை வலிக்க அவ்வளோ நேரம் தேய்க்கவே வேண்டாம். இந்த மாதிரி ஊற வச்சிட்டிங்கன்னா தேய்க்கவே வேண்டாம். நைட்டெல்லாம் ஊறட்டும்னு அப்படியே விட்டுருங்க. அது பாருங்கள், ஒவ்வொரு அகலையும் நல்லா நம்ம இப்படி திருப்பி திருப்பி அதில் போட்டுறணும். கை வைக்க முடியாது, தண்ணி சூடாக இருக்கனால நான் ஸ்பூனால் அந்த மாதிரி பண்ணுறேங்க.
பாருங்கள், இப்போ மறுநாள் காலையில் நான் எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த பிசுப்பு, அந்த எண்ணெய் பிசுப்பு, அந்த அழுக்கு, அந்த கரை எல்லாமே மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் அழுத்தி கை வச்சு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஜஸ்ட்டு வாஷ் பண்ணாலே போதுங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் பவுட்ரு வச்சுக்கிட்டு லைட்டாக அப்படி தேய்ச்சிக்கிட்டால் கூட போதுங்க. இதை பாருங்கள், லைட்டாக தான் நான் தேய்க்கிறேன், ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கலை. முக்கால்வாசி அந்த பிசு பிசுப்பு, அந்த கறி பிடிச்சது எல்லாம் அந்த தண்ணியிலே போயிடுச்சு. ஊற வச்சோம் இல்லைங்களா, அதுலேயே எல்லாம் வந்துருச்சு. சும்மா லைட்டாக ஒரு தேய் தேய்க்கிறேன், அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா? லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணாலே போதுமானதுங்க. பாருங்கள், ரொம்ப கூட நான் வாஷ் பண்ணல, லைட்டாக தான் வாஷ் பண்ணுறேன். அதுவே எவ்வளோ பள பள பளன்னு வருது பாருங்கள். ஒரு பிசு பிசுப்பு, அந்த கறி பிடிச்சது எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட 100 அகல் விளக்கு இருந்தாலும் ரொம்ப சுலபமாக ஒரே நேரத்தில் இந்த மாதிரி வாஷ் பண்ணிடலாங்க. சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சி எடுத்தாலே எப்படி பள பள பளன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு பேப்பரோ ஒரு துணியோ நம்ம ஹாலில் போட்டுட்டு அதில் எல்லாத்தையும் நம்ம கவுத்து வச்சுட்டாலே போதுங்க. அப்படியே திருப்பி திருப்பி வச்சுட்டாலே அந்த ஃபேன் காற்றுலேயே அது அழகாக உங்களுக்கு காஞ்சி 1 டேஸ் 2 டேஸே நல்லா காஞ்சி நீட்டாக வரும். இது பார்த்திங்களா, இந்த மாதிரி கவுத்து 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 நான் வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு நாள் அவ்வளோதாங்க, நல்லா காற்று படிஞ்சு பார்த்திங்களா அகல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இனி மஞ்சள் குங்குமம் வச்சு திருக்கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் அகல் விளக்கை சுத்தப்படுத்திட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள். திருக்கார்த்திகை தீபம் இந்த நாள் மற்றும் தேதி, திருக்கார்த்திகை முன் ஏற்ற வேண்டிய பரணி தீபம், அந்த அன்னைக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிவு தனியாகவே கொடுத்துருக்கேங்க.
2024.
இந்த பதிவோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐ கார்ட்லேயும் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.